அன்பார்ந்த தென்னிந்திய திருச்சபை பிள்ளைகள் யாவருக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். குறிப்பாக Thoothukudi நாசரேத் திருமணத்தில் கடந்த ஓரிரு நாட்கள் முன்பதாக நாசரேத் என்கின்ற ஒரு பிரம்மாண்டமான திருச்சபையில ஒரு அசன விழா நடந்தது. கண்கொள்ளா காட்சியை நான் கண்டு அகமகிழ்ந்தேன். நான் சிறு வயதாக இருக்கும் பொழுதுதான் ஒவ்வொரு கிறிஸ்துமஸ் பண்டிகைக்கும் நாங்கள் அங்கே குடும்பமாக சென்று கொண்டாடுவது, புத்தாண்டை கொண்டாடுவது வழக்கமாக இருந்தது. ஆனால் 1978இலிருந்து நான் Tirunelveli க்கு இடம் மாறி வந்தபடினால் அதிகமாக போக்குவரத்தெல்லாம் குறைந்து விட்டது. ஆனால் இந்த நேரத்தில் நான் அது பங்கு பெற்றது என் உள்ளத்தில் ஒரு பெரிய ஆனந்தம், ஒரு மகிழ்ச்சி. அந்த படக்காட்சிகள் எல்லாம் நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் தொகுத்து அனுப்புகிறேன். நல்ல சிகப்பு அரிசி. அவங்க அப்போ ஐயா சொல்கிறாங்க, யார் ஜெபச்சந்திர ஐயா சொல்கிறாங்க, இது எவ்வளோ சாப்பிட்டாலும் உடனே ஜீரணமாயிரும் என்று சொல்லி. உண்மையாகவே தேவனுடைய பிள்ளைகள் இப்படி மக்களுக்கு ஈகை வழங்குகிறார்கள் என்பதை பார்க்கும் பொழுது மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். என்னுடைய இருதயமே மகிழ்ச்சி அடைகிறது என்றால் ஆண்டவர் இயேசு எவ்வளவு அகமகிழ்ந்திருப்பார் யோசித்து பாருங்கள். நிறைய பேர் சொல்லுவாங்க இது வந்து ஒரு பாரம்பரியம் என்று. இல்லை, இல்லை, இல்லை. ஏழைகளுக்கு உணவளிப்பது எவ்வளோ பெரிய ஒரு பாக்கியம். அதுவும் இயேசு அறியாத ஜனங்கள் எல்லாரும் வந்து அவர்கள் பெட்டி பெட்டியாக வாளி வாளியாக அந்த சாம்பாரை அள்ளிக்கொண்டு அவர்கள் சந்தோஷமா செல்கிறார்கள். அங்கு நான் செல்லும் பொழுது பார்த்தீங்கன்னா எல்லாம் பேரிகார்டா போட்டு கியூல நின்று போய் வாங்குறாங்க. அவ்வளவு பொறுமையோட, அவ்வளவு காத்திருந்து வெயிலின் ஆக்ரோஷம் இருந்த போதிலும் அவர்கள் அதை பொருட்படுத்தாமல் அவர் போய் வாங்கி சென்றார்கள். பாருங்க, இதுல இரண்டு காரியங்கள் மறைபொருளாக இருக்கிறது. ஒன்று, ஆண்டவருடைய சரீரத்தை அவர்கள் புசிக்கிறார்கள். ஏனென்றால் இது தேவனுடைய ஆலயத்திலிருந்து தேவனுடைய பிள்ளைகளால் அது சமைக்கப்பட்டு அது பரிமாறப்படுகிறது. கர்த்தருடைய ஆலயத்திலிருந்து ஆசீர்வதிக்கப்பட்டு பரிமாறப்படுகிறது. இதை உட்கொள்ளும் பொழுது சரீரத்திற்கும் ஆத்மாவிற்கும் பலன் கிடைக்கிறது. இது நினைப்பாங்க மற்ற பெந்தகோஸ்தைக்காரங்க எல்லாம் ஏதோ பாரம்பரியம் என்று. இல்லை, இல்லை. உணவளிப்பதை போன்று ஒரு பெரிய தானம் இது உலகத்துக்கு ஒன்றுமில்லை. இத்தனை மக்களும் வந்து சந்தோஷமாய் அதை பெற்றுக்கொண்டார். 200 மூடைக்கு மேலாக, அதாவது 200 மூடை என்ற ஒரு மூடை 100 கிலோ, 2000 2 டன் அரிசி சமையல் செய்திருக்கிறார்கள். இந்த அரிசியை பற்றி கேட்கும்போது சிகப்பு சம்பா, அப்படி கேரளா மட்டா அரிசிம்பாங்க, அந்த மாதிரி ஒரு அருமையான அரிசி. அப்போ நாசரேத்துல இந்த அசனத்துக்காகவே பயிர் செய்து அதை பாதுகாக்கப்பட்டு இந்த சமையல் செய்கிறாங்க. ரொம்ப அருமையாக இருந்தது. அதில் உழைத்த திருச்சபை பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் அபரிவிதமாய் ஆசீர்வதிப்பார். அருமையான வாலிப தம்பிமார் உற்சாகமாக அவர்கள் சாம்பார் பரிமாறவும், இது சாதத்தை பரிமாறவும் உற்சாகமாய் செயல்பட்டார்கள். அதில் நான் உள்ளே ஆலயத்துக்கு சென்று அதை என்னுடைய ரிமெம்பரன்ஸை பார்ப்பதற்காக உள்ளே சென்று விட்டு ஒரு புகைப்படம் எடுத்து வரும்பொழுது அநேக வாலிப தம்பிமார் ஓடி வந்து என்னை கைகோர்த்து என்னோடு கூட செல்ஃபி எடுத்துக்கொண்டு சென்றார்கள். உண்மையாகவே 30, 32, 35 வயது மதிக்கத்தக்க இளைஞர்கள், இன்றைக்கு நீங்கள் உங்கள் கையில் திருமண்டலம் இருக்கிறது. இதை சொல்வதற்காக தான் நான் இதை வருகிறேன். உங்களுடைய எதிர்காலம், எங்களுக்கு 55 வயது ஆகிறது, இன்னும் கொஞ்ச காலத்தில் இந்த உலகத்தை விட்டு கடந்து சென்று விடுவோம். இப்பொழுது நீங்கள் சிந்திக்க வேண்டிய இடத்துல இருக்கீங்க. CSITA என்றால் என்ன, CSI என்றால் என்ன, TND என்றால் என்ன, TDTA என்றால் என்ன? TDTA என்பது Tirunelveli diocese trust association, CSI church of South India trust association. இந்த இரண்டும் கம்பெனி பதிவு செய்யப்பட்ட ரெஜிஸ்டர் ROCல பதிவு செய்யப்பட்ட கம்பெனியாக இருக்கிறது. வெள்ளக்காரங்க காலத்துல 1912 இந்த TDTA உதயமானது. இந்த TDTA தான் நம்ம என்ன செய்யறோம், Thoothukudi நாசரேத் டயசிஸ் என்று சொல்லி ஒரு ஓரலாக தான் நம்ம பிரித்திருக்கோம். ரெக்கார்டிக்கலாக அது பிரிக்கப்படவில்லை. அது TDTA பெயர்லே தான் இருக்கிறது. அத்தனை கல்லூரிகளும் பள்ளிக்கூடங்களும் ஆலயங்களும் TDTA பெயரில் இருக்கிறது. ஆகவே நாம் Tirunelveli Thoothukudi என்று நாம் ஒருவேளை அரசாங்கம் நம்மளை பிரித்து வைத்தால் நாம் எல்லாரும் ஒன்றுதான். இது ஒரு பக்கம். இரண்டாவது, இளைஞர்கள் நீங்கள் அதிகமாக கவனம் எடுத்து திருச்சபையை கண்காணிக்க வேண்டும். அசனத்திற்கு மாத்திரம் உழைத்தால் போதாது, நீங்கள் தலையெடுக்க வேண்டிய நேரத்தில் இருக்கிறீர்கள். கயவர்கள் பெருகிவிட்டார்கள், திருச்சபையை கொள்ளையடிக்கிற திருடர்கள் பெருகிவிட்டார்கள். இந்த நேரத்தில் இந்த அசனத்திற்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்தீர்களோ அதை விட அதிக முக்கியத்துவத்தை திருச்சபை வளர்ச்சிக்காக, திருச்சபை சொத்துக்களை பாதுகாப்பதற்காக நீங்கள் எல்லாரும் களமிறங்க வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். எல்லா பெருமன்ற உறுப்பினருக்கு நீங்க முன் வந்து போட்டியிடுங்க. நீங்களாம் வந்து இறங்கி நீங்க செயல்பட வேண்டும். வயோதிபர்கள் பார்க்கிறார்கள் என்று அமைதியாக இருந்து விடாதீர்கள். உங்கள் கையில் தான் திருமண்டலம் இருக்கிறது. திருச்சபை சொத்துக்களை பாதுகாக்க வேண்டிய கடமை திருச்சபை பிள்ளைகளுக்கு இருக்கிறது. அதுவும் இளைஞர்களாகிய உங்கள் கையில் இருக்கிறது. எல்லாரும் என்னோடு கூட கரம் கொடுங்கள். நாம் ஒன்றுபடுவோம். இந்த கரையான் புற்றுகளெல்லாம் அடித்து நொறுக்குவோம். ஊழல் பெருச்சாளிகளை நம் திருச்சபை விட்டு அடித்து துரத்துவோம். திருச்சபையை மீட்டுக்கொண்டு அப்படி நமக்காக எவ்வளோ காலங்கள் முன்பதாக இரத்த வேர்வை சிந்தி சம்பாதித்த அந்த முன்னோர்களை நினைவு கூறுங்கள். அவர்களுக்காக நீங்கள் பாடுபடுங்கள். கர்த்தர் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் வர்த்திக்கப்படும். நீங்க கையில் செய்கிற தொழில் வியாபாரத்தை ஆசீர்வதித்து கொடுப்பார். ஆகவே திருச்சபை பிள்ளைகளே, உங்களுடைய சொத்துக்கள் உங்கள் வீடு மாத்திரம் அல்ல, நீங்கள் இருக்கிற திருச்சபை பள்ளிக்கூடங்கள் எல்லாம் உங்களுடைய சொந்த சொத்து. இதை நீங்கள் கண்காணியுங்கள், இதில் செயல்படுங்கள். நிறைய பேர் சொல்லுவாங்க, இதுல போய் இறங்கினா சாபம் என்று. சாபம் எப்போ வரும்? நீங்க கொள்ளையடிக்கும் பொழுது, ஊழல் செய்யும் பொழுது அது சாபம், 100க்கு 100 சாபம். அது கிறிஸ்தவ ஆலயம் மாத்திரமல்ல, இந்து கோயில்களில் போய் கொள்ளையடித்தவர்களும் வாழ்ந்த சரித்திரம் இல்லை. ஒருவேளை இன்றைக்கு நீங்க நினைக்கலாம், ஐயோ அப்பா பணம் எவ்வளோ பொருளுது, அவர் எவ்வளோ கொள்ளையடிக்கிறார், அவங்க வாழ்க்கை உள்ளே போய் பாருங்க, அவங்க வேதனைப்படுவார்கள். ஆனால் திருச்சபைக்காக, சுத்தப்படுத்துவதற்காக, திருச்சபை காப்பதற்காக, ஊழியத்தை வளர்ச்சியடைவு செய்வதற்காக இறங்கினால் 1000 தலைமுறைகளுக்கு உங்களுக்கு ஆசீர்வாத பாக்கியம் கிடைக்கும். இந்த அசனத்துல எவ்வளவு நீங்க செயல்பட்டீங்க, இது உங்க குடும்பத்துக்கு சந்ததிக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். அதே போல திருச்சபையை நீங்க பாதுகாப்பதற்கு இறங்குங்க. உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் 1000 தலைமுறைகளுக்கு ஆசீர்வாதம் வரும். ஆகவே இந்த ஆன்மீக அணியில் நீங்கள் எல்லாரும் ஒன்று சேர வேண்டும் என்று நாங்கள் அன்போடு அழைக்கிறேன். இது அரசியல் வேண்டாம் என்று விலகி செல்லாதீங்க. நம்ம சொத்தை பாதுகாக்கிறதுக்கு நம்ம தான் இறங்கணும், வேற வழி இல்லை. Godfrey Noble ஒரு நயா பைசா, ஒரு குண்டூசி திருமண்டல பணத்திலிருந்து நான் எடுக்க மாட்டேன். இதை பலமுறை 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 நான் உங்களுக்கு வாக்குறுதியை கொடுக்கிறேன். எனக்கு அதற்காக வரவில்லை. ஆகவே நம்முடைய திருச்சபை பிள்ளைகளை நாம் அரவணைத்து ஒன்று சேர்க்க வேண்டும் என்பதற்காக தான் இந்த அசன விழாவிற்கு வந்தேன். அசனத்தை சாப்பிடுவதற்கு இரண்டாவது கட்டம். ஆனால் உங்களெல்லாம் பார்ப்பதற்காக, உங்களுக்காக தான் நான் அங்கே வந்தேன். இன்னும் மற்ற ஒவ்வொரு ஊர்களுக்கும் நான் வருவேன். இன்னும் பிச்சு விலையில அசன விழாவுக்கு வர வேண்டி இருக்கிறது 26ஆம் தேதி என்று நினைக்கிறேன். இப்படி ஒவ்வொரு திருமண்டலத்துக்கும் நான் வந்து சேர்வேன். உங்களோடு கூட சேர்ந்து உங்களில் ஒருவனாக, உங்களுக்குள் ஒருவனாக இருந்து உங்களுக்காக, நம்முடைய திருமண்டலத்துக்காக நான் பாடுபடுவேன். ஆகவே இந்த அசன விழாவை இன்னும் அருமையாக நடத்துங்கள். ஒவ்வொரு திருமண்டலத்திலையும் அருமையாக நீங்கள் நடத்துங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். எவ்வளவோ ஜனங்கள் அன்னைக்கு போஷிக்கப்படுகிறார்கள். அந்த போஜனத்திலே தேவனுடைய ரத்தம், இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் அதில் சேர்ந்திருக்கிறது. அது அவர்களை ரட்சிப்புக்குள் கொண்டு வரும் என்பதில் மாற்று கருத்தில்லை. ஆகவே எல்லா இளைஞர்களும் என்னோடு கூட தொடர்பு கொள்ளுங்கள். நான் என்னுடைய மொபைல் நம்பரை இந்த வீடியோவில் நான் பதிவு செய்கிறேன். எல்லாரும் என்னோடு கூட, Tirunelveli திருமண்டலம், Thoothukudi நாசரேத் திருமண்டலம், எல்லாரும் என்னோடு கூட தொடர்பு கொள்ளுங்க. முதல்ல TDTA நம்ம மீட்டெடுப்போம். கர்த்தரை ராஜ்யத்தை கட்டுவோம். God bless you.